அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய அற்புதமான திருவருட்பாவை நாம் கடைத்தேறுவதற்காக நம் மீது உள்ள கருணையினால் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் கொடுத்த திருவருட்பாவை நம்முடைய வள்ளலார் பெருமைகள் நேயர்களோடு இணைந்து நாம் தொடர்ந்து சத்விசாரம் செய்து வருகிறோம். அந்த அளவில் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் நமக்கு கொடுத்த ஆறாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள தனித்திரு அலங்கள் என்கின்ற பகுதியில் இடம்பெற்றுள்ள ஒரு பாடலைத்தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். இறைவன் இறைவனை பற்றி மனிதர்களுக்கு அறிவு என்கின்ற ஒன்று தோன்றிய காலம் தொட்டு இன்றைய நாள் வரையில் அவரவர்கள் தரத்திற்கு தக்கார்போல் விசாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இறைவனை பற்றிய விசாரம்தான் இன்றைய சமய மதங்களுக்கும் அடிப்படையாக இருக்கிறது. ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், அருளாளர்கள், இன்னும் எத்தனையோ பேர் இறைவனை அறிந்து கொள்வதற்கும் இறை நிலை என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வதற்கும் அந்த இறைவனை அடைவதற்கான வழிவகைகளை கண்டுபிடிப்பதற்கும் பல்வேறு வகையான யுக்திகளை தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டே வந்தார்கள். அதில் எண்ணற்ற ஆற்றல்களையும் சித்துகளையும் பெற்றார்கள். ஆயினும் அந்த அருளாளர்களும் ஞானிகளும் சித்தர்களும் சொன்ன திருவார்த்தைகளையெல்லாம் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் பல்வேறு சமயங்களாக பல்வேறு மதங்களாக மாற்றியதின் விளைவாக இன்று ஒவ்வொரு சமயத்திற்கு என்றும் ஒவ்வொரு சமயத்தேவர், இல்லை மதம் என்று எடுத்துக்கொண்டால் மதத்திற்கென்று கடவுள் என்று பிரிந்து நிற்கின்றார்கள். உண்மையில் இறைவன் ஒவ்வொரு சமயத்திற்கும் தனித்தனியானவனாக இருக்கிறானா என்று பார்த்தால் இல்லை என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் ஏன் மற்றவரின் தெய்வத்தை இன்னொருவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? ஏனென்று சொன்னால் அவர்கள் காலம் காலமாக பின்பற்றி கொண்டு வருகின்ற அந்த நடைமுறைகள், பழக்க வழக்கங்கள், விதிகள், வழிபாட்டு முறைகள் இவை அனைத்தும் தடையாக இருக்கிறது. இவை அனைத்தையும் கடந்து தன்னுடைய தெய்வம் மட்டும்தான் அருள் செய்து கொண்டிருக்கிறது என்கின்ற அந்த நம்பிக்கையும் அவர்களை பிற சமயத்தை பற்றி தெரிந்து கொள்ளவோ அல்லது பிற சமயத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கடவுளின் நிலையை பற்றி தெரிந்து கொள்ளவோ மறுக்க வைக்கிறது. ஆனால் இவை எல்லாவற்றையும் மாற்றி நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் அற்புதமாக இறைவன் யார் என்பதை இந்த நான்கு வரிகளில் அற்புதமாக நமக்கு எடுத்துக் கொடுக்கிறார். அதில் பெருமானார் கூறுகிறார், உருவராகியும் அருவினராகியும் உரு அறிவினராயும் ஒருவரே உளார் கடவுள் கண்டறிமினோ உலகுளீர் உணர்வின்றி இருவதாம் என்றும் மூவரேயாம் என்றும் இயலும் ஐவர்கள் என்றும் எருவராய் உரைத்து உழல்வது என் உடற்கு உயிர் இரண்டு மூன்று எனலாமே அப்படின்னு பெருமானார் ரொம்ப அற்புதமாக ஒரு எடுத்துக்காட்டை கொடுத்து கடவுள் என்றால் யார், கடவுளின் நிலை எப்படிப்பட்டது என்பதை நமக்கு எடுத்துக் கொடுக்கிறார். இந்த உலகத்தில் இதுவரையில் இருக்கக்கூடிய அத்தனை சமயங்களும் மதங்களும் அல்லது மார்க்கங்களும் ஒன்று கடவுளை உருவமாக வகைப்படுத்துகிறது, சில சமயங்கள் அருவமாக வகைப்படுத்துகிறது, சில சமயங்கள் அல்லது மதங்கள் உரு அறிவினராக இறைவனை வகைப்படுத்துகிறது. அப்போ ஒவ்வொரு சமயமும் இறைவனை ஒவ்வொரு விதமாக கூறுகிறது. அவன் உருவத்தில் தான் இருக்கிறான், அந்த உருவமாக இருக்கிறான், அவனுடைய தேகம் இப்படிப்பட்டது, அந்த தேகத்தினுடைய ஆற்றல் இப்படிப்பட்டது, அந்த தேகம் எவராலும் உருவாக்கப்படாது, அந்த தேகத்திலிருந்து தான் இத்தனையும் தோன்றியது என்றெல்லாம் ஒவ்வொரு சமயங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. சில சமயங்கள் என்ன சொல்கிறார்கள்? இறைவனுக்கு உருவம் கிடையாது, அவன் அருவமாக இருக்கிறான், உருவமாக வழிபாடு செய்வது தவறு, அவனுக்கு உருவம் கிடையாது, நாங்கள் வழிபாடு செய்வது போல்தான் அருவமாக இருக்கிற அந்த ஒரு இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். சிலர் அவன் உருவமும் இல்லை, அவன் அருவமும் இல்லை, அவன் இரண்டும் கலந்த ஒரு அருவமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அதைத்தான் பெருமானார் அருட்பாவில் சொல்கிறார், உருவராகியும் அறிவினராகியும் உரு அறிவினராயும் ஒருவரே உளார் கடவுள். இப்ப கடவுள் எப்படி இருக்கார் அப்படின்னா, நீ உருவம்னு சொன்னாலும் சரி, அருவம்னு சொன்னாலும் சரி, உரு அருவம்னு சொன்னாலும் சரி, அவர் உருவத்தில் சிலராகவோ அருவத்தில் சிலதாகவோ உரு அறிவினரில் சிலவாகவோ இல்லை.
கடவுள் எப்படி இருக்கிறார்? ஒருவரே உளார் கடவுள். அப்போ கடவுள் உருவமாகத்தான் இருக்கிறான் என்று சொல்வதும் தவறு. இல்லை இல்லை அவன் அருவமாகத்தான் இருக்கிறான் என்று சொல்வதும் தவறு. இல்லை இல்லை அவன் உரு அருவமாகத்தான் இருக்கிறான் என்று சொல்வதும் தவறு. உண்மையில் கடவுள் ஒருவரே உளார். கண்டறிமினோ கண்டுபிடியுங்கள் உலகுளீர். இந்த உலகத்தில் இருப்பவர்களே, நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உருவம் அருவம் உரு அருவம் என்று எப்படி சொன்னாலும் இறைவன் ஒருவனேதான், ஒருவன்தான் இறைவன். அதை பெருமான் சொல்றார், கண்டறிமினோ உலகுளீர், இந்த உலகத்தில் இருப்பவர்களே தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உணர்வின்றி, அந்த உணர்வு இல்லாமல் கடவுள் ஒருவர்தான் என்கின்ற அந்த உணர்வு இல்லாமல் அறியாமையினால் நீங்க எப்படி சொல்றீங்க? இருவராம் என்றும் இல்லை, கடவுள் இரண்டு கடவுள்கள் இருக்கிறார்கள். இல்லை இல்லை இரண்டு கடவுள்கள் இல்லை, மூவரேயா மூன்று கடவுள்கள் இருக்கிறார்கள். இல்லை இல்லை மூவர்கள் இல்லை, இயலும் ஐவர்கள் இருக்கிறார்கள். சிலர் சொல்றாங்க கடவுள் இரண்டு கடவுள், சிலர் சொல்றாங்க இல்லை மூன்று கடவுள்கள், சிலர் சொல்றார்கள் இல்லை ஐந்தொழில் இயற்றக்கூடிய ஐந்தொழில் செய்யக்கூடிய ஐந்து இறைவர்கள், ஐவர்கள் என்றும் எருவராய் உரைத்து உழல்வதேன். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, இப்படி சொல்வதன் மூலமாக நீங்கள் என்ன தெரிந்து கொண்டீர்கள்? நீங்கள் உழண்டு கொண்டுதான் இருக்கிறீர்கள், நீங்கள் உண்மையை தெரிந்து கொள்ளவில்லை. எருவராய் உரைத்து உழல்வது ஏன்? ஏன் இப்படி உழண்டுகிட்டு இருக்கிறீங்க? உடலுக்கு உயிர் இரண்டு மூன்று எனலாமே. நீங்கள் கடவுள் இரண்டு இருப்பதாக சொல்கிறீர்கள் அல்லவா? இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இந்த பால்வெளி, இந்த அண்டம், அது கடந்த வெளி, அது கடந்த வெளி, அது கடந்த வெளி, இப்படி வெளிக்குள் வெளிகடந்து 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 இறைவன் இருக்கிறான். அவன் ஒருவனாகத்தான் இருக்கிறான். ஆனா நீங்கள் இரண்டு இறைவன், மூன்று இறைவன், ஐந்து இறைவன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே, அப்படின்னா உங்க உடம்புக்கும் உயிர் ரெண்டு இருக்கு இல்ல மூன்று இருக்கு அப்படின்னு சொல்லலாமா? ஏன்னா இது நம்ம எல்லாருக்கும் தெரியும், உடம்பிற்கு உயிர் ஒன்றுதான், ஆன்மா ஒன்றுதான். அதுபோல ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திற்கும் ஒட்டுமொத்த வெளிக்கும் இறைவன் ஒருவன்தான். அப்ப இங்க நீங்க சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் எதுவும் இறைவனை பற்றிய முழு உண்மையை சொல்லவில்லை.
சொல்லவில்லை. அதைத்தான் பெருமானார் சொல்கிறார், உடற்கு உயிர் இரண்டு மூன்று எனலாமே. இந்த உயிருக்கு, இந்த உடம்பு, இந்த உயிருக்குள்ள, இந்த உடம்புக்குள்ள உயிர் இருக்கு இல்லையா, அந்த உயிர் ரெண்டு உயிர் இருக்குன்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? என்னப்பா உளர்ற அப்படிம்பீங்க. சரி, மூன்று உயிர் இருக்குன்னு சொன்னா ஏத்துப்பீங்களா? என்னப்பா தப்பு தப்பா சொல்ற அப்படின்னு சொல்றீங்களே. இந்த உடம்பிற்கு எப்படி உயிர் என்கின்ற ஒன்றுதான் இருக்க முடியுமோ அதுபோல் ஒட்டுமொத்த வெளிக்கும் இறைவன் ஒருவனாகத்தான் இருக்கிறான். நீங்கள் உருவத்தில் சொன்னாலும் அருவத்தில் சொன்னாலும் ஒரு அருவத்தில் சொன்னாலும் எப்படி வகைப்படுத்தினாலும் அந்த இறைவன் ஒருவன் தான். நீங்கள் எந்த பெயர் கொண்டு அழைத்தாலும் அந்த இறைவன் ஒருவன் தான். நீங்கள் எப்படி வழிபாடு செய்தாலும் அந்த இறைவன் ஒருவன் தான். உண்மையில் இறைவன் ஒருவன்தான் என்கின்ற உண்மையை நீங்கள் தெரிந்து கொண்டால் பிறரை நீங்கள் பார்க்கின்ற பார்வை சமயத்தால், மதத்தால், மார்க்கத்தால் இவர் வேறொருவர் என்கின்ற கண்ணோட்டம் நமக்கு தோன்றாது. அதை சொல்வதற்காகத்தான் பெருமானார் சொல்கிறார், இறைவன் ஒருவனாகத்தான் இருக்கிறான் என்கின்ற உண்மையை உடம்புக்கு உயிர் இரண்டு மூன்று எப்படி இருக்க முடியாதோ அதுபோல் இந்த உலகத்திற்கும் இரண்டு மூன்று இறைவன்கள் இருக்க முடியாது, ஒரே இறைவன்தான் உண்டு என்கின்ற உண்மையை நமக்கு புரியும் வகையில் பெருமானார் அற்புதமாக எடுத்து கொடுத்திருக்கிறார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனா.